Welcome to easy lazy women. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு டின்னருக்கு நான் என்ன வந்து செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பயங்கர கிரேவிங்ஸ் பிரியாணி மேலே. பட் பிரியாணி செய்யறதுக்கான எந்த பொருளுமே வீட்டில் இல்லை. வெறும் உப்புமா செய்யறதுக்கான உண்டான பொருள் மட்டும்தான் இருந்துச்சு.
அது கேட்கல.
சரி, அதையே நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வேகமாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா செவந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் போட்டு அதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக பட்டை கிராம்பு பொடி, மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 1.5 டீஸ்பூன் போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு.
ம்.
இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு 4 பழமான தக்காளியை மிக்சியில் வந்து அரைச்சி வச்சிருந்தேன். அந்த பேஸ்ட்டு இதுக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் கக்கி வர அளவுக்கு நல்லா வந்து கிளறி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு பேக்கெட் அதாவது 100 ml தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் ஊற்றிட்டு நல்லா வந்து கிளறிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு மெயினாக இதோட டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் சிக்கன் 65 மசாலா இருக்கும் இல்லையா, அது வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஊற்றி நல்லா பிரட்டி எடுத்தால் பார்க்கவே செம்மையாக இருக்குது இல்லையா? இது உப்புமான்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பிரியாணி டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சம்பா கோதுமை ரவை தான் வந்து எடுத்திருக்கேன். 3 கப் எடுத்தேன். அதுக்கு 6 கப் தண்ணி வந்து அளந்து ஊற்றியாச்சு.
அதை பண்ணு.
தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு 3 கப் கோதுமை ரவையை எடுத்துகிட்டு நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்பதானே என்னென்னு சொன்னேன்.
தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு 2 மினிட்ஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம்.
சொல்கிறேன்.
மூடி திறந்து பார்த்தோம் அப்படின்னா கம கம கமன்னு சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு பேர் என்ன வைக்கிறதுலாம் எனக்கு தெரியல. நீங்களே ஏதாவது ஒரு நல்ல பேராக இருந்தால் வந்து சொல்லிடுங்க. ஐயோ உப்புமாவா அப்படின்னு வந்து நினச்சிடாதீங்க. இது பிரியாணிக்கே டஃப் கொடுக்கும், அப்படி இருக்கும். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பாருங்கள். ஓகேவா? எங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்கு வந்து இதுதான். உங்கள் வீட்டில் வந்து டின்னர் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தோஷமாக வச்சுக்குவோம்.
6.